கண் பார்வை குறைபாடு என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். கல்வியில் குறைபாடே இல்லை, நிறைப்பாடு என நிரூபித்திருக்கிறார் இந்த சகோதரி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரியாஸ்ரீ. நான் thalapathy vijay அவர்களை செகண்ட் டைம் மீட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதை நான் ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். தெறி படம் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். எத்தனை தடவை போட்டாலும் கேட்டுகிட்டே இருப்பேன் டிவியில். vijay சாரோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டாங்கி கண்டாங்கி சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிகில் படத்தில் அவர் எல்லாரையும், அவர் கேர்ள்ஸுக்கு கோச்சாக இருப்பார், ஃபுட்பால் விளையாட வைப்பார், எல்லாரையும் வின் பண்ண வைப்பார், ஒரு கேர்ளை வின் பண்ண வைப்பார் ஃபைனல் மேட்ச்சில். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பண்ணுற இந்த ஃபெசிலிட்டேஷன் எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்குது. நான் 10th vijay சார்கிட்ட வந்ததை பார்த்துட்டு பாகலூர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் என் கூட சேர்ந்து கம்பீட் பண்ணி படித்தாங்க. ரொம்ப டஃப் காம்படிஷன் தான், ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் டீச்சர்ஸ், என்னோட அம்மா அப்பா, என்னோட ஹெட்மிஸ்டர்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணணுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் எல்லாரையும் அவங்க எங்களோட சில்ட்ரன்னு நினைக்கிறாங்க. எல்லா எங்களோட ஹெட்மிஸ்டர்ஸ், எங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே, அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much sir.